அந்த லா லா வருவதில்லை. அது ஏன் அந்த பிரச்சனை என்பதால் எனக்கு புரிவதில்லை. ழாவை சரியாக உச்சரிப்பார்கள். ழா என்பதிலே எங்க பிரச்சனை இருக்காது. பிரச்சனை எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அந்த லா லா இந்த இரண்டு தமிழனுடைய வரலாற்றை புரிந்து கொள்வதைப் போல தமிழனுடைய தமிழுடைய பெருமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த எழுத்துக்களுக்கிடையே இருக்கிற வேறுபாட்டை உணர்ந்து கொண்டால்தான் நிச்சயமாக தமிழ் இன்னும் சிறக்கும். இருக்கிறதை விட்டு விட்டு இல்லாததை பரப்பதை ஏதோ பிடிப்பதற்காக நாம் செல்லக்கூடாது. முதலிலே இங்கே இருக்கிற குறைகளை எல்லாம் களைய வேண்டும். இப்படிப்பட்ட அரங்கங்களிலே தமிழ் ஒரு வகுப்பு போல எடுத்து அங்கே தமிழை எப்படி பேச வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதுதான் மிக முக்கியம். இருக்கிற வார்த்தைகளிலே நிறைய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்ள மறந்துவிட்டோம். எப்படி உச்சரிப்பதற்கு மறந்து இங்கே கலந்து விட்டது என்று சொல்லி எழில்வாணன் அவர்கள் அந்த கருத்துக்களை எல்லாம் மிக அழகாக சொன்னார். நான் அவரை மனமாற பாராட்டுகிறேன். எந்த ஒரு மொழியும் எவ்வளவு மொழிகள் வந்து சேர்ந்தாலும் சரி, தமிழ் தன்னுடைய வீரியத்தன்மை இழந்து விடாது. அதை நான் நிச்சயமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆங்கிலத்தை போல உலகத்தை கட்டியாடுகின்ற மொழி எங்கும் இல்லை. ஆனால் ஆங்கிலத்தில் இருக்கிற அத்தனையும் வேறு நாட்டு வார்த்தைகள். எதுவுமே ஆங்கில ஆங்கில நாட்டான் கண்டுபிடித்தது இல்லை. அங்கே இருக்கிற அத்தனை வார்த்தைகளும் வெளிநாட்டார் கண்டுபிடித்த வார்த்தைகள். ரோம், லத்தீன், கிரீக் என்று சொல்லி அந்த மொழிகள் தான் மிக தொன்மையான இருக்கிற மொழிகள். வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாக அதிகமாக ரோமன், அதாவது லாட்டின், கிரீக் இந்த வார்த்தைகள் தான் அங்கே இன்றைக்கு கையாளப்பட்டு வருகின்றன. ஆகவே எந்த வார்த்தைகள் வந்து இங்கே சேர்ந்தாலும் சரி, தமிழ் தன்னுடைய வீரியத்தன்மை நிச்சயமாக இந்த மிளவை பருவத்திலே முதல் நாவை அசைத்த மொழி. ஏன் இந்த தமிழை நீ நீ நேசிக்கிறாய், வாசிக்கிறாய், சுவாசிக்கிறாய் என்று கேட்டபோது சொன்னார், நன்னும் இளமை